ஏன் உள்ளே போகிற அப்படியா? எங்களுக்கு பிடிச்ச ஹோட்டல் இதுதான். ஃப்ரீயாக பாருங்க, அப்படியே கட்டில். எப்பயுமே மேக்ஸிமம் இங்கே தான் வருவோம். ரொம்ப பிடிக்கும் இந்த கிளைமேட், இந்த இடம் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே கட்டில். ஏ தம்பி கை கழுவ போகிறான். நான் வீட்லேயே கை கழுவுறோம். செம சூப்பராக இருக்கும் பாருங்க. அப்படியே கட்டிலில் உட்காந்து அப்படியே சாப்பிட்றது. உட்காருங்க, குடி உட்காரு.
உங்களுக்கு என்ன?
எனக்கு ரெடி ஆகுமா?
வரும் வரும். அந்த பக்கம் எடுங்க, அந்த பக்கம் எடுங்க. சப்பளங்கால் போட்டு உட்காந்துட்டுனா வரதில்லை. இப்படி உட்காந்து சாப்பிட்டா தம்பி உட்கார முடியாது.
வேணா நான் உனக்கு நல்லதை கொடுக்குறேன்.
ரெண்டுமே மேட்சாக ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க. அழகா பாவம் பூனையை தொட்டுக்கிட்டு மெஸ்ஸு வச்சு தனி தான் பாருங்க, நல்லா இருக்கும்.
டீச்சர் பெயர்
அழகா உட்காந்து டேபிளில் சூப்பராக நல்லா இருக்கும்.
என்ன அப்புறம் யுவராஜ் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
அப்படியே பாருங்க, மேலே மரம் ஓப்பனு, மெயினே பூந்தமல்லி மெயின் பாருங்க, பஸ் எல்லாம் போயிட்டுருக்கு.
யார் யார் வந்தா? இஎம்ஐ. ஆ, சரி சரி சரி.
பூந்தமல்லி மெயினில் அப்படியே ரோடை ஒட்டியே இருக்குது.
நானும் ஆவடி போயிட்டேனே. நான் வந்து வரத்துக்கே கரெக்ட் ஆயிடும் டைம்.
சூப்பராக இருக்குது.
வரதுக்கு எப்படி?
நல்லா மேலே ஃபுல்லாக மரங்க, குளு குளுன்னு. என்ன மரம்னு தெரிலது,
ஆமா.
ஏதோ மரங்கள்லாம் இருக்குது மேலே பாருங்க.
ஆ ஆ. சரி விடுங்க, அரேஞ்ச் பண்றேன். எமர்ஜென்சினா வேலை என்ன பண்றது?
உள்ள ஹோட்டலு, பெரிய ஹோட்டல், உள்ளேயும் சாப்பிட்லாம் டேபிளில்.
ம்.
நாங்கள் உள்ளே உட்காரதில்ல. இது நல்லா ஜில்லு ஜில்லுன்னு நல்லா காற்று
ஆ ஆ.
கரும்பு
ஓட்டமாக உட்காந்து உள்ள டேபிளுக்கு எல்லாம் இருக்குது, ஏசியோடு இருக்குது.
ம்.
ஆஹா அக்கா,
சூப்பர்.
எக்கு கீமா ரொட்டி,
ஏ, ரொட்டி எடுக்கிறீங்களா இல்லையா?
எடு.
காடை ஃப்ரை, மிளகு போட்டு தந்தூரை வந்துடுச்சு.
தம்பி, உனக்கு வாட்டர் பாட்டில் போதல்ல உனக்கு? இல்லை, இருக்கு இருக்கு.
இது எக்கிமா முட்டை.
சரி, அவளுக்கு வேணுமா கொஞ்சம் போடு தம்பி, அவளுக்கு பிடிக்கும்
சப்பாத்தி வச்சுருக்கோம், ரொட்டி.
என்ன குழம்பு இது?
ரொட்டி எண்ணெய் இல்லாத.
ரொட்டி இதை சாப்பிடு முதல்ல. எதுக்கு எந்த கை வைக்கிறீங்க?
கொஞ்சோண்டு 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 அவளுக்கு.
அவங்க கொஞ்சம்
சும்மா வர வரைக்கும் சாப்பிடு, வர வரைக்கும் சாப்பிடு.
ஆ
ரைஸ் சாப்பிடு.
இந்தா.
கண்ணு முன்னாடி இப்படி எல்லாம் சாப்பிட்றீங்களே.
சாப்பிட்றியா?
காடை ஃப்ரை வாங்க சாப்பிடலாம். நான் தான் ஆர்டர் பண்ண சொன்னேன்.
இந்தா.
தந்தூரி வந்துருச்சு. சாப்பிடலாங்கால் போட்டு தான் உட்காந்து சாப்பிட முடியாது போல இருக்கு. அச்சோ மடியில்
என்ன?
எங்காச்சு
ஆ ஆமாண்ணா.
அவங்க சா கொடுக்கூடாதுன்ட்டாங்க. குட்டீஸ்க்கு வெஜ் ரைஸ்
தந்தூரி வச்சு சாப்பிடுங்க. அப்புறம் வயிறு ஃபுல்லாக இடம் சாப்பிட முடியாது.
மயோனோஸோட வந்து. ஆமாம், இதெல்லாம் சாப்பிடு ஃபஸ்ட்டு. வீட்டில் எப்படினாலும் சாப்பிட்டுக்கலாம் அதெல்லாம் கூட. இதெல்லாம் சாப்பிட முடியாதுல்ல.
சரி வை, ரைஸ் வரட்டும்.
ப்ரான் ரைஸ் எறா சூப்பராக. ஆ எடுத்து கொடுத்துருங்க.
இல்லை, இது அப்படியே தொட்டுவிடும்.
கீழே
கொஞ்சம்
அப்படியே கையில் நவுத்துடுறோம். போதும் போதும், ஒட்டுரு. கொஞ்சம் கொஞ்சம் அது அது சாப்பிட்டோம். எறா ரைஸ் பெப்பருங்க செம்ம சூப்பராக இருக்குது. என்னது காடை பெப்பர் போட்டு அப்படியே, ஆனால் காரமாக இருக்குது. ஆனால் செம்ம சூப்பராக இருக்குது.
சரி விடு. தக்காளியை தள்ளுக்கு.
சாப்பிட்டு முடிச்சாச்சு. கிளம்புறோம். சாப்பிட்டு ஹோட்டல் விட்டு, அது ஹோட்டலுக்குள்ளேயே தான் பாருங்க, மெயின் ரோடே பூந்தமல்லியே தான். இப்போ இங்கே வந்துட்டாங்க, ஐஸ்கிரீம் வாங்கிட்டாங்க.
நைட் நீங்க இதான் வாங்குவீங்க?
கையிடுமா.
எது இது வேணுமா?
நல்லா ஐஸ்கிரீம்க்கு வந்துட்டாங்க.
எனக்கு இது
அவ இவ கேட்கறது வாங்கி கொடுத்துருங்க. தோ இது வேணுமா?
இது சாக்லேட் வேணுமா வேணாமா உனக்கு?
அது
சரி, கோன் எடுத்துக்கோ.
கோனே எடுத்துக்கோங்க தம்பி, அதுதான் வீட்டுக்கு போகிற வரைக்கும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா கெட் நல்லா நல்லா
எத்தனை?
நாலு எடுத்துக்கோ.
கெட்டியாக இருக்கிறதா எடுத்துக்கோ. எனக்கு வேண்டாம் தம்பி. சரி எடுத்துக்கோ, நாளைக்கு சாப்பிட்றேன்.
அவ்வளவுதான். கையெடு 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 எடுத்து.
எல்லாம் கோன் தான் ஃபேவரட். எங்கள் கார் பாருங்க, எங்கள் ஃபேவரட் கார், எங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப ஃபேவரட் கார். நான் என் பையனை அடம் பண்ணி இந்த கார் வாங்கினேன். இந்த ரெட் கலர் கார் தான் வேணும்னு. எங்கள் குலதெய்வம் பேர் போட்டிருக்கும் பாருங்க, பெரிய நாயகம்மா. இந்த கலர் தான் வேணும்னு சொல்லி வாங்கினேன் நான். ஓம் சக்தி எங்களுடைய அம்மனோட இது கலர். எல்லாம் சாப்பிட்டாச்சு, காரில் உட்காந்தாச்சு, வண்டி எடுக்க போகிறாங்க. போகலாம் வாங்க வீட்டுக்கு. ஒரு பர்த்டே ஸ்வீட் ட்ரீட் முடிஞ்சிருச்சு, பர்த்டே ட்ரீட்டு.